வணக்கம், நான் இன்ஜினியர் சிலம்பரசன். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு கட்டலான்னு பிளானில் இருக்கிறவங்க அப்ரூவல் பிளான் வாங்காமல் வீடு கட்ட வேணான்னு சொல்லியிருந்தோம். ஏன் அப்படி சொன்னேன்னா, இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையர் ரீசெண்டாக ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நேற்றைய தினம் அந்த சர்க்குலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கட்டிட அனுமதி கோரி பெறப்படும் விண்ணப்பங்களின் அடிப்படையில் கள ஆய்வின் போது அனுமதியின்றி விதிகளுக்குட்பட்டு வரைபடத்தின்படி கட்டிடப்பணி துவங்கப்பட்டது கண்டறிந்தால் கீழ்கண்டவாறு கூடுதல் கட்டணங்கள் நிர்ணயம் செய்து வசூல் செய்ய உத்தரவிடப்படுகிறது. அதாவது நீங்கள் அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணுறப்போ அவங்க உங்கள் லேண்டை விசிட் பண்ண பிறகு தான் அப்ரூவல் கொடுப்பாங்க. அவங்க விசிட் பண்ணுற டைமில் உங்கள் லேண்டு எம்டி லேண்டாக இருந்தது அப்படின்னா ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சப்போஸ் அவங்க விசிட் பண்ணுற டைமில் நீங்கள் ஆல்ரெடி பில்டிங் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ரூவலுக்கு என்ன அமௌண்ட் ஆகுமோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கட்டணமும் வசூல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா கட்டணம் தானேப்பா, பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கட்டணம் எத்தனை பர்சன்டேஜ் அளவுக்கு வசூலிப்போம் அப்படின்னும் அந்த சர்க்குலரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்சியல் பில்டிங்க்கு நீங்கள் பில்டிங் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே twenty five percentage extra amount pay பண்ணணும். பேஸ்மெண்ட் லெவலில் இருந்தது அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜும், ரூஃப் லெவலில் இருந்தது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் வசூல் பண்ண போகிறாங்க. கமர்ஷியல் பில்டிங்க்கு இதை விட அதிகமாகவும் வசூல் பண்ண போகிறாங்க. ஓகே, நீ கோயம்புத்தூருக்கு தானப்பா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. விரைவில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த அறிவிப்பு வந்து வரப்போகுது. வீடு கட்டணும்னு பிளானில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு அப்ரூவல் பிளான் வாங்கிட்டு அதுக்கு பிறகு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் சிறுக சிறுக கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தில் பட்ஜெட்டுக்குள்ளே வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. இப்படி அனுமதி வாங்காமல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்கள் பணத்தையும் வீணடிக்காதீங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இது கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். இதை பற்றிய தெளிவான விளக்கம் வேணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். Thank you.